ஸ்டாலின் அவர்கள் நமது தலைவருடைய மகன் வெற்றியை பறித்து நமக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளார். அந்த சிக்கலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே முறியடித்து சட்டமன்றத்திலே நமது அன்னியார் அவர்கள் நிற்க வேண்டும், பாடுபட வேண்டும். அதற்கு நாம் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று ஏற்றுக்கொண்டு நாம் மாவட்டத்தின் சார்பாக எழுதி கொண்டிருக்கின்ற தீர்மானங்களை வாசிக்கின்றேன். தீர்மானத்தை மனதிலே நினைத்து நாம் செயல்பட வேண்டும் என்று பணியோடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுந்து இந்த தீர்மானங்களை வாசிக்கின்றேன். நீங்கள் மனதிலே நிறைவேற்றிக் கொண்டு. தீர்மானம் ஒன்று, காஞ்சிபுரம் புறநகர் மாவட்டத்தின் சார்பாக கேப்டன் அவர்களுக்கு திருவுருவச் சிலை அமைக்க தீர்மானம் நிறைவேற்றப்படுகின்றது. வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்தாம் தேதி அன்று புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாட அன்றைய தினம் அனைத்து கிளைகளிலும் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கியும் சிறப்பான முறையில் நடத்திட வேண்டும் என தீர்மானிக்கப்படுகின்றது. தீர்மானம் மூன்று, செப்டம்பர் பதினாலாம் தேதி அன்று கழகம் துவக்கி இருபது ஆண்டுகள் ஆகின்ற துவக்க விழாவை முன்னிட்டு காஞ்சிபுரம் புறநகர் மாவட்டத்தின் சார்பாக சிறப்பான முறையில் பொதுக்கூட்டம் நடத்திட வேண்டும் என்று தீர்மானிக்கப்படுகின்றது. தீர்மானம் நான்கு, வருகின்ற அக்டோபர் மாதம் உள்ளாட்சி தேர்தல் தேர்தல் நடைபெற இருப்பதால் அதில் நாம் போட்டியிட கழகத்தினுடன் நிர்வாகிகள் தலை தயாராக இருக்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மானம் ஐந்து, தம்பி விஜயபிரபாகரன் அவர்களுக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மாநில இளைஞரணி செயலாளர் பதவியை வழங்கிட இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் ஆறு, கழகத்தை வலுப்படுத்த காஞ்சிபுரம் புறநகர் மாவட்டத்தில் அனைத்து கிளைகளிலும் மேலும் சேர்க்க முகாம் அமைத்து தீவிர உறுப்பினர் சேர்க்க வேண்டும் என்று தீர்மானம் வைக்கப்படுகிறது. தீர்மானம் ஏழு, தமிழகத்தில் நடைபெறுகின்ற திராவிட மாடல் ஆட்சியை எதிர்த்தும் தமிழக மக்களின் அன்றாட தேவையை பூர்த்தி செய்யவும் காஞ்சிபுரம் புறநகர் மாவட்டத்தின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் பொதுக்கூட்டங்கள் நடத்த வேண்டும் என தீர்மானிக்கப்படுகிறது. இந்த கூட்டத்திலே தீர்மானம் வாசிக்க வாய்ப்பு தந்த மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் அண்ணன் மாநில துணை பொதுச் செயலாளர் அண்ணன் பார்த்தசாரதி அவர்களுக்கும், மாவட்ட கழக செயலாளர் வழக்கறிஞர் ராஜேந்திரன் அவர்களுக்கும், அனைத்து ஒன்றிய பேரூர் நகர மகளிர் அணி நிர்வாகிகளுக்கும் கிளைக்கழக செயலாளர்களுக்கும் பணிவான நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய இதய தெய்வம் கேப்டன் அவர்களை வணங்கி காஞ்சிபுரம் புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் செயல் வீரர்கள் கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் அருமை தம்பி பி வெங்கடேசன் அவர்களே, இதற்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் மாவட்ட கழக பொருளாளர் அருமை தம்பி எக் லக்ஷ்மணன் அவர்களே, மாவட்ட துணைச் செயலாளர்கள் பார்த்திபன், சசிகுமார், சாந்தி கிருபானந்தன், அருள் அவர்களே, செயற்குழு உறுப்பினர்கள் விஜயகுமார், யோகானந்தம் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர்கள் ஆறுமுகம், துரைராஜ், தமிழ்குமரன், குணசேகரன் அவர்களே, முன்னாள் மாவட்ட அவைத்தலைவர் அருமை அண்ணன் எஸ் கே வரதன் அவர்களே, இந்த கூட்டத்திற்கு சிறப்பாக வரவேற்பு உரை கொடுத்த மதுராந்தகம் நகர கழக செயலாளர் அன்பு தம்பி சாந்தகுமார் அவர்களே, மற்றும் இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு நமக்கு ஆலோசனை வழங்க வந்திருக்கும் முன்னாள் தலைமை கழக செயலாளரும் முன்னாள் விருகை சட்டமன்ற உறுப்பினரும் தற்போது கழக துணை பொதுச் செயலாளருமான என்னுடைய அருமை அண்ணனும் ஜெயலலிதா பிறகு எடப்பாடியார் என்று அவர்கள் அணிவகுத்து வரும்பொழுது, அதே போல அண்ணாக்கு பிறகு கலைஞர், கலைஞர் பிறகு மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலினுக்கு பிறகு நாங்கள் உதயநிதி ஏற்றுக்கொள்வோம் என்று தயாராக இருக்கக்கூடிய திமுகவுக்கு நடுவில் தமிழகத்தில் மாற்று கட்சி வேண்டும் என்று உருவெடுத்த நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர் அன்னியார் அவர்களையும் விஜய பிரபாகர் அவர்களையும் நாம் முன்னிறுத்தி இந்த தமிழகத்திலே நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக இந்த செயல் வீரர்கள் கூட்டத்தை நாம் கூட்டியுள்ளோம்.
நம்முடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அன்னியாருடைய ஆசியுடன் காஞ்சிபுரம் புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக கழக செயல் வீரர் கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய அவைத்தலைவர் அன்பிற்கினிய சகோதரர் வெங்கடேசன் அவர்களை, முன்னிலை பொறுப்பை வைத்துக் கொண்டிருக்கின்ற முதல் முதலிலே ஒரு செயல் வீரர் கூட்டத்தை நடத்திய மாவட்டம் காஞ்சிபுரம் புறநகர் மாவட்டம் என்பது. அதே போல நான் எத்தனையோ செயல் வீரர் கூட்டத்திற்கும் பொது கூட்டத்திற்கும் நான் சென்றிருக்கிறேன். அத்தனை கூட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், பேரூர் செயலாளர் ஆப்ஷன் ஆவாங்க. ஆனால் இந்த செயல் வீரர் கூட்டத்தில் மட்டும்தான் அத்தனை ஒன்றிய செயலாளரும் பேரூர் செயலாளரும் நகர செயலாளரும் வந்திருக்கிறார்கள்னா அதுக்காகவும் ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உண்மையிலே இது வரவேற்கக்கூடிய விஷயம். இப்படிதான் இருக்கணும் ஒரு செயல் வீரர் கூட்டம்னா. மற்ற ஒரு திருமணத்துக்கோ ஒரு கேதத்துக்கோ நம்ம போறோமோ போலையோ அது அப்பால போய் சந்திக்கிறோமோ இருக்கலாம். ஆனால் ஒரு செயல் வீரர் கூட்டத்துக்கு அனைத்து கிளையிலிருந்து வரும்போது கண்டிப்பாக ஒன்றிய செயலர், நகர செயலர், பேரு செயலர் கலந்து கொண்டு வேண்டும். உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது. அதையும் என்னை முதல் முதல்ல இந்த கூட்டத்துக்கு அழைத்ததற்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா ராஜேந்திரன் எப்பவுமே பார்த்தீங்கன்னா எப்போதுமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், ஒரு கட்சி விஷயமா இருந்தாலும் சரி, பொது விஷயமாக இருந்தாலும் என்னிடத்துல கலந்து பேசி ஒரு ஆலோசனை செய்வார். அது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் ராஜேந்திரன் போல எனக்கு பல மாவட்ட செயலாளர்கள் எங்களிடம் தொடர்பு கொண்டு செய்வார்கள். அதில் அதிகமாக தொடர்பு கொள்பவர் நம்முடைய அருமை சகோதரர் ராஜேந்திரன் அவர்கள். உண்மையிலே அதுக்கும் நான் ஒரு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தலைவர் எந்த வழியோ அந்த வழியை பின்பற்றக்கூடியவன் தான் ஒவ்வொரு தொண்டனும். அப்படிப்பட்ட தொண்டனை தலைவர் அடைந்திருக்கிறார். நாம் நமக்காக அத்தலைவரை நாம் அடைந்தோம். அவர் மறைவுக்கு இன்றைக்கு உலக வரலாறு நீங்க பார்த்தீங்கன்னா தீவுத்திடலிருந்து நம்முடைய கோயம்பேடுக்கு வருகின்ற போது பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் பேர், முப்பது லட்சம் பேர் பார்த்தாங்க. கண்கூடா பார்த்தோம். உண்மையிலே அந்த மத்திய துணை தொகுதியை ஏன் வாங்கணும் என்று சொன்னா, அந்த ஊர்வலத்தில் பார்த்துக்கிற ஜனத்தை போட்டு ஓட்டு போட்டிருந்தா அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் நான் வெற்றி பெற்றுக் கொள்வேன். இதுதான் உண்மை. ஆனால் இந்த திமுக காரன் எப்போ பார்த்தாலும் சதி செய்து நம்ம இயக்கத்தை அழிக்க வேண்டும் என்றே ஒரு நோக்கத்தோடே பார்த்துருக்கான். ஒன்று அவரோட கூட்டணி வரணும், இல்லைன்னா இந்த கட்சியை அழிக்கணும். இதுதான் திமுகவுடைய வேலை. தொடர்ந்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. கேட்டா எங்க போய் உட்கார்ந்த போய் பார்த்தா இந்த கட்சி இல்லை, கட்சி இல்லை. யார் சொன்னது? இப்போ வந்திருக்கிற தொண்டர்லாம் தொண்டை இல்லையா? ஒரு பத்து காசு கொடுக்காம கூட்டி வர கூட்டம் தான் இந்த கூட்டம். இன்னைக்கு திமுக அண்ணா திமுக நிலைமை எப்படி இருக்குது? இப்போ நம்ம கூட ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும், ஒரு முந்நூறு பேர் வந்துன்னு சொன்னாங்க. உண்மையிலே வரவேற்க வேண்டிய விஷயம். அன்னியிடம் என்கிட்ட கேட்டாங்க, இந்த தமிழ்நாடு முழுவதும் குறைவா இருக்குது, குறைவா இருக்குது, தயவு செய்து அது மாதிரி சொல்லாதீங்க. இன்னைக்கு திமுக நடத்திய கூட்டத்தை பாருங்க, அண்ணா திமுக நடத்துகிற ஆர்ப்பாட்டத்தை பாருங்க, இன்னைக்கு பிஜேபி நடத்துகிற ஆர்ப்பாட்டத்தை பாருங்க. ஒன்னில் ஒரு தேசிய தலைவர் எச் ராஜா அவனை கைது செய்தா ஐம்பத்தெட்டு பேர் தான் போயிருக்காங்க. இதை விட கேவலம் எதாவது ஒன்று ஒண்ணுமா? இதே நம்முடைய தேமுதிகவுடைய ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழகம் முழுவதும் இருநூறு பேர்லேருந்து முந்நூறு பேர்லேருந்து ஐநூறு பேர் வந்தார்கள் என்று சொன்னால் காசு பணம் கொடுக்காமல் வந்த கூட்டம் நம்முடைய தேசிய முற்போக்கு. அன்னிட்ட சொன்னேன், தைரியமா சொன்னேன். அவங்களுக்கு ஒரு திருப்தி இல்லைன்னு சொன்னாங்க. திருப்தி இல்லைன்னு சொன்னாங்க, தயவுசெய்து சொல்லாதீங்க.
ஏன்னா நம்ம கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள், அடிமட்ட தொண்டர்கள் எல்லாமே ஏழைப்பட்டவர்கள். இன்னைக்கு மன்றமா இருக்கின்ற போது பதினெட்டு வயசு நமக்காக எப்போ சொன்னாலும் ஓடி ஓடி வந்தான். இந்த இயக்கம் ஆரம்பிக்கும் போது முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு. இப்ப இயக்கம் ஆரம்பித்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு வயசு. அவன் குடும்ப சூழ்நிலை, குடும்பத்தை காப்பாற்றணும். ஒரு நாள் லீவ் போட்டால் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் சம்பளம் போகும், முடியாது. அவன் வேலைக்கு போறான், குடும்பத்தை காப்பாத்துறான், புள்ள குட்டியை காப்பாத்துறான், போயிருக்கான். அதுதான். ஆனால் அவன் என்றைக்கு இருந்தாலும் எங்கிருந்தாலும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு தான் ஓட்டு போடும். இதுதான் உண்மை. தயவு செய்து எதுவும் நினைக்காதீங்க. அவர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு நாம என்ன செய்யணும்? அந்த கிழக்கத்துக்கு உற்சாகம் பண்றதுக்கு என்ன செய்யணும்? அவன் தொடர்ந்து எல்லா செலவிலையும் செஞ்சிருக்கிறான் இருபது வருஷமா. ஆனா ஒரு தேர்தல் நேரம் வருகின்ற போது ஒரு பூத்து காசு ரெண்டாயிரம் ரூபாய் நம்மளால வாங்கி கொடுக்க முடியும். அதுதான் மனசு வருத்தம். அவன் வருஷம் ஃபுல்லா வேலை செய்யறான், வருஷம் ஃபுல்லா பேனர் வைக்கிறான், வருஷம் ஃபுல்லா போஸ்ட் அடிக்கிறான், பிறந்த நாள்னா கொடி கட்டுறான், ஒரு கட்சி ஆண்டு வேணா கொடி கட்டுறான், ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம்னா தைரியமாக கொடியை தூக்கி கொண்டு வரான். ஆனால் அவனுக்கு நம்ம என்ன செஞ்சோம்? அவனும் எத்தனை காலத்துல நமக்காகவே உழைச்சு கொண்டு இருப்பான். அவன் பிள்ளைங்க வளர்ந்துருப்பாங்க, அவன் மனைவியை கண்ட்ரோல் போயிருப்பாங்க, அவனும் ஒரு கேள்வி கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு வழி வகுக்கணும். ஏன்னா நம்ம ஆட்சியில் கட்டில் இல்லை, ஆட்சி கட்டில் இருந்தால் கண்டிப்பாக எல்லா கிளை செயலாளரையும் நம்ம உருவாக்க முடியும், அவர்களை ஆளாக்கி இருக்கலாம். முடியல. காலம் நேரம் வரும். அந்த காலம் நேரத்தை உருவாக்கக்கூடிய கடமை ஒரு ஒரு கிளை செயலாளருக்கும் ஒரு ஒன்றிய செயலாளருக்கும் கடமை இருக்கு. அதை பணியாற்றணும். முதல்ல வந்து நமக்கு ஒற்றுமை தேவை. நீ பெரியவனா நான் பெரியவனா தயவு செய்து ஈகோ பார்க்காதீங்க. மாவட்ட செயலாளர், அவைத்தலைவர், பொருளாளர், துணை செயலாளர், செயற்குழு, பொதுக்குழு, அதுக்கப்புறம் அணி நிர்வாகி, அதுக்கப்புறமா ஒன்றிய கழக செயலாளர், ஒன்றிய நிர்வாகிகள், அது கீழே ஊராட்சி செயலர், கிளை செயலர், அனைவரும் ஒற்றுமையோடு நம்ம வேலை செஞ்சு பாடுபட்டால்தான் இந்த இயக்கம் வளருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக வந்து இருக்கும். இதெல்லாம் பாருங்க, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல இருபத்தி லட்சம் எட்டு இருபத்தெட்டு லட்சம் ஓட்டு வாங்கணும், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல முப்பது லட்சம் வாங்கணும். இப்போ அதன் பிறகு அப்படியே சரிவாயிடும். இப்போ மட்டும்தான் இப்போ பத்து புள்ளி எண்பத்தெட்டு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறோம். விரைவில் பழையபடி ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பது படி இந்த தேமுதிக வளர வேண்டும். மீண்டும் அந்த பத்து புள்ளி முப்பத்தி மூணு சதவீதத்தை வாங்க வேண்டும். அதற்கு நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக பணியாற்ற வேண்டும் பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கெல்லாம் அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. தொடர்ந்து பதினெட்டு வருஷமா பதினெட்டு வருஷமா சொல்லியாச்சு. இருந்தாலும் கூட்டம் சொல்லணும் என்ற கடமையில சொல்லியிருக்கிறோம். திமுகவை எதிர்த்து குரல் கொடுக்கின்ற ஒரு கட்சி பொதுச் செயலாளர் நம்முடைய அந்நியார் மட்டும்தான் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஸோ நீங்க அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும், இந்த இயக்கத்துக்கு உறுதுணையாக இருக்கணும், அத்தனை தொண்டர்களுக்கும் உறுதுணையாக இருந்து நீங்கள் எல்லாம் பணியாற்ற வேண்டும் பணியாற்ற வேண்டும் கேட்டுக்கொண்டு சொல்லி வருகை தந்த அத்தனை உள்ளவர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.